அனைவருக்கும் வணக்கம். சண்முகராஜா ஜீவராஜா, முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர், தர்மபுரம் வர்த்தக சங்க தலைவருமான நான் பதினெட்டாம் தேதி பூர்ண ஹர்த்தாலுக்கு எமது பூர்ண ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னவென்றால், முத்தையங்கட்டில் நடந்த சம்பவத்துக்கு உண்மையாகவே நீதி வேண்டும். இந்த நீதிகள் மறுக்கப்படுகிறது. நீதிகள் உங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கிலே எத்தனையோ துயர தன்பங்கள் சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதுவரைக்கும் நீதி இல்லை. இன்றைக்கு செம்மணியை பொறுத்தவரை கூடி செம்மணியிலே இராணுவ அதிகாரியால் தாக்கப்பட்ட இடத்தை காட்டியிருக்கிறார்கள், தாக்கப்பட்ட எத்தனை பேர் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை கூடி இராணுவ இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு செயல்படும் நபர்கள் அதையும் பொய் என்றுதான் கூறுகிறார்கள். அதுபோல இந்த ஒரு இளம் சமுதாயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு உயிரை கொல்வதற்கு யாருக்கும் தகுதி கிடையாது. ஆகவே இதை வன்மையாக கண்டிக்கிறோம். உண்மையாகவே வடக்கு கிழக்கில் இராணுவ பிரசன்னங்கள் தேவையில்லை. துயிலமில்லங்களை பொறுத்தவரையில் இராணுவ பிரசன்னம், ஒரு மக்களுடைய பொதுக்காணிகளிலே இராணுவ பிரசன்னம், சொந்த இன்றைக்கு கிளிநொச்சியை பார்க்க போனா ஒரு நூலக காணிக்கில் இராணுவ பிரசன்னம், அரசாங்க அதிபர் கட்டுறதுக்கு இராணுவ பிரசன்னம், டவுன்ல சந்திரன் பூங்காக்குல இராணுவ பிரசன்னம், இப்படியான பிரசன்னங்கள் எங்களுக்கு வேண்டாம் என்பதுதான் ஒரு கருத்து. அன்பான உறவுகளே, பதினெட்டாம் தேதி உண்மையாகவே எல்லா வர்த்தக நிலையங்களையும் பூட்டி சந்தைகளையும் பூட்டி உங்களுக்கு பூரண ஆதரவை தாருங்கள். தர்மபுரம் பகுதியிலே உண்மையாகவே ஆதரவு கிடைக்கும். விஸ்வமடு போன்ற பகுதிகளிலும் கிளிநொச்சி போன்ற பகுதி எல்லா வடக்கு கிழக்கிலே சகல இடங்களிலும் ஆதரவை தாருங்கள். மிகவும் விரயமாக கேட்டுக்கொள்கிறோம். நாளைக்கு இதே நிலை உங்கள் வீடுகளுக்கும் வரலாம், இதே கிராமத்துக்கும் வரலாம். ஆகவே ஒன்று சேர்ந்து வர்த்தக நிலையங்களை பூட்டி முழு ஆதரவை கொடுப்போம், கொடுக்க வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.